இலங்கை வரலாற்றில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள். அதாவது இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் சற்று முன் நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை ஏழு மணிக்கு வாக்களிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று மாலை நாலு மணி அளவிலே இந்த வாக்களிப்பு செயற்பாடுகள் முடிவடைந்து வாக்குப்பட்டிகள் தேர்தல் மத்திய நிலையங்களை நோக்கி எடுத்துச் செல்லப்படும் செயற்பாடுகள் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றன. இந்த தேர்தலானது கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அறிவிக்கப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு அறிவித்தல் வெளியிடப்பட்ட பின் சுமார் நாற்பது வேட்பாளர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்காக கட்டுப்பணம் செலுத்தியிருந்தனர். முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் மட்டுமே வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்த நிலையில் சிறிது நாட்களிலேயே ஒரு வேட்பாளர் காலமாகிய நிலையில் இன்றைய தினம் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களே போட்டியில் இருந்தனர். சற்று முன் இந்த தேர்தல் தொடர்பிலே தேர்தல் அவதானிப்பாளர்களும் தேர்தல் திணைக்களமும் மிகவும் சுமூகமாக நடைபெற்று முடிந்த தேர்தலாக இது இருக்கின்றது என்பதை தமது கருத்துக்களூடாக வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இந்த தேர்தல் ஏனைய தேர்தல்களை விட சற்று வித்தியாசமானது ஒன்றாக எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இலங்கையின் வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின் ஐக்கிய தேசிய கட்சி என்கின்ற ஒரு கட்சியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்கின்ற ஒரு கட்சியுமே மாறி மாறி இலங்கை ஆட்சி செய்து வந்திருப்பது இலங்கை மக்களுக்கும் உலக மக்களுக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இன்றைய தேர்தல் வேட்பாளர் பட்டியலிலே இந்த இரண்டு கட்சிகளும் இல்லை. இந்த கட்சிகளிலே இருந்து சிதைவடைந்த வேட்பாளர்களே இன்றைய தினத்திலே போட்டியாளர்களாக, அதுவும் பிரதான வேட்பாளர்களாக இருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஐக்கிய தேசிய கட்சியிலே இருந்து பிரிந்து சென்ற அதனுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்க, அதனுடைய பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் பிரதான போட்டியாளர்களாக காணப்பட்ட அதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பாக யாரும் இங்கே போட்டியிடவில்லை. பதிலாக அவ அதிலே இருந்து பிரிந்து சென்ற பலர் இந்த இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கும் ஆதரவளித்ததை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த தேர்தலிலே மிகவும் முக்கியமான ஒரு கட்சியாக காணப்பட்டது ஜேவிபி எனப்படுகின்ற கட்சி. ஜேவிபி கடந்த காலங்களிலே இலங்கையின் வரலாற்றிலே ஒரு பேசுபொருளாக படிப்படியாக வளர்ச்சியடைந்து வந்த ஒரு கட்சியாக காணப்படுகின்ற நிலையிலே மிக குறைந்த அளவிலான வாக்கு எண்ணிக்கையில குறைந்த வேட்பாளர்களையே கொண்டிருந்த கட்சி இம்முறை பாரிய அளவிலான ஒரு வெற்றியை ஈட்டும் என இலங்கையின் ஊடகங்களும் அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து வெளியிட்டிருந்தனர்.
அந்த வகையிலே இந்த முறை கடந்த காலத்திலே இருமுனை போட்டியாக காணப்பட்ட தேர்தல்கள் இந்த முறை மும்முனை போட்டியாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இந்த முறை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஐம்பது வீதமான வாக்குகளை எந்த வேட்பாளரும் பெற்றுக்கொள்வது கடினம் என்ற ஒரு அவதானிப்பும் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த முதல் கட்ட வாக்கு எண்ணும் பணிகள் முடிவடைந்து விருப்பு வாக்குகளை எண்ணும் பணிகள் நடைபெறலாம். விருப்பு வாக்குகளின் ஊடாகவே இன்றைய தினம் நடைபெற்ற இந்த வாக்களிப்பின் ஊடாக எதிர்கால ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே பிரதான வேட்பாளர்களாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் காணப்படுகின்றனர். ஏனைய வேட்பாளர்கள் இந்த போட்டியிலே பாரிய அளவிலே பேசப்படுபவர்களாக காணப்படவில்லை. சஜித் பிரேமதாச அவர்களுக்கும் பல சிவில் அமைப்புகளும் பல உதிரி கட்சிகளும் ஆதரவளித்திருந்தன. அவர் ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற அந்த கட்சியின் சார்பாக போட்டியிட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்க ஒரு சுயேட்சை வேட்பாளராக, ஒரு புது வேட்பாளராக பல ஐக்கிய தேசிய கட்சி உட்பட பல உதிரி கட்சிகளுடைய ஆதரவோடு போட்டியிட்டிருந்தார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தி என்கின்ற பெயரிலே ஜேவிபியை முதன்மையாக கொண்டு பல சிவில் அமைப்புகளை ஆதரவாக கொண்டு அனுரகுமார திசாநாயக்கவும் போட்டியிட்டிருந்தார். இந்த நிலையிலே இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களிலே வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நாளை மதியம் ஆவதற்கிடையிலே இலங்கையின் ஜனாதிபதி யார் என்பதற்கான முடிவு அறிவிக்கப்படுகின்ற அதே சந்தர்ப்பத்திலே வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பித்து சற்று நேரத்திலே எங்களால் இந்த வாக்குகள் வாக்களிக்கப்பட்ட முறைமைகள் அல்லது விகிதங்களை வைத்து யார் தெரிவு செய்யப்படக்கூடும் என்ற ஒரு அனுமானத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதிலே குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், கடந்த காலத்திலே நடைபெற்ற தேர்தலிலே பொதுவாக யார் ஜனாதிபதியாக வரக்கூடும் என்ற எதிர்வு கூறல்கள் நேரத்துடைய ஊடகங்களாலும் சரி அல்லது அரசியல் அவதானிப்பாளர்களாலும் சரி வெளிப்படையாக கூறக்கூடியதாக இருந்தது. ஆனால் இம்முறை அந்த நிலைமை மாறி யார் வருவார்கள் என்ற கேள்வியை மக்கள் முன்வைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையிலே இந்த தேர்தல் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருப்பது இலங்கையில் ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் முடிவுகள் சர்ச்சைக்குரியதாக அமைந்து விடுமா என மக்கள் ஆவலோடு முடிவுகளுக்காக காத்திருக்கின்றனர்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.